இது வரும். அது ஒரு டிராபிக் கிட்ட இருந்து ஒரு போய்க்கிறாடா.
இணைந்து இந்த மாபெரும் மரியாதைக்குரிய அந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பு விருந்தினராக எஸ் கர்ணபெருமாள் ஆபரேட்டர் இணைந்து இந்த மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை வெளியிட்டு வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். கொஞ்சம் பைக்கு நீங்க புட்டிக்கோங்களேன். கொஞ்சம் முன்ன இருந்துச்சு பூட்டிக்கிறாங்க. மாடுகளுக்கெல்லாம் கிடந்துச்சுங்காப்புல. கொஞ்சம் முன்ன தள்ளி வச்சு பூட்டிக்கோங்க. கொஞ்சம் முன்னால தள்ளி வச்சு பூட்டிக்கோங்க. வழக்கறிஞர் போடு போடு போடுவா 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 போடு போடு போடு. பதிமூணு காளைகள் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு கோடி காளைகள்.
இந்த ஓரத்துலயே.
சீதாலட்சுமி முள்ளூர் முள்ளூர் முதலாவதாக. சீதாலட்சுமி முள்ளூர் முதலாவதாக. வந்துருவாங்க. சீதாலட்சுமி முள்ளூர் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக திருச்செந்தூர் முருகன் துணை திமுக ஒன்றிய செயலாளர் வென்று தேர்ந்தெடுத்தாக ஓட்டப்பிடாரம்.
Slow slow.
Pandi கீழே முதலாவதாக ஓட்டப்பிடாரம். தூத்துக்குடி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா? மூன்றாவது கடுமையான போராட்டம். முதலாவதாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் பாண்டி கீழே சேத்தனை குறிச்சி சாலை முதலாவதாக நூற்றி இரண்டு சாரதி சந்ததி ராசு. இரண்டாவதாக சீதாலட்சுமி என்ன கேகேபட்டி தேனி மாவட்டம் இரண்டாவதாக சர்வீஸ் கேகேபட்டி தேனி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக இது மூன்றாவதாக பதிமூணு கோடிகள் ஐந்து விட்டு பத்து.
ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் முதலாவதாக, இரண்டாவதாக பல் கே கே பட்டி, மூன்றாவதாக லிங்கா மூன்றாவதாக மாவட்டமா ராசா கூடுதல் அமரா இந்திய துணை காசி விஸ்வநாதன் பாண்டி கேள்வி குறிப்பிட்டார். முதலாவதாக இரண்டாவதாக மூன்றாவதாக லிங்கம் வேலாயுதபுரம் அமரனா அமரனா பிரகாசா சந்திரி ராசா அமரனா லிங்கம் பிரகாசா சந்திரகிரி ராசா சட்டப்பாறை மூர்த்தியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பந்தயத்திலே ஒன்றுக்கு இரண்டல்ல பதிமூணு வண்டிகள். முதல் பிரிவில் முதலாவதாக திருச்செந்தூர் முருகன் துணை we Kashi Viswanathan அவர்கள் திமுக ஒன்றிய செயலாளர் ஓட்டப்பிடார முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கக்கனப்பட்டி பாண்டி ஜெயித்தலை முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மோகன் துணை ஏ லிங்கம் கே வேலாயுத புறமா கவி ஆசிரியர் கேட்கப்பட்டி தேனி மாவட்டமா புள்ளக்கரை மாடல் துணை ஜெயம் மீனாட்சி அலங்கார சட்டா. கடுமையான ஒரு மாசான ஓட்டுறது மாசான கமரேஜாரமா மாசான ஓட்டுறது முதலாவது முகுந்தன் முகுந்தன் பத்மநாபம் முகுந்தன் நேர்ந்தல் பத்மநாப மங்களமா மாசான மாசான ஓட்டுறது குமரேச்சார் பேர் சின்னவெளிய மாசம் நடுவெளிய பாருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை திருச்செந்தூர் முருகன் துணை வி காசி விஸ்வநாதன் திமுக திமுக ஓட்டப்பிடார கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஓட்டப்பிடார ஒன்றிய துணை பெருந்தலைவர் கக்கரப்பட்டி பாண்டி ஜெயித்தலை கீழே ஜெயித்தலை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராஜ. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பெரியத்தி மோகசாமி வேலாயுதபுரம் வேலாயுதபுரமா பவி ஆசிரியர் கே கே பட்டியா மகாலட்சுமி மகாலட்சுமி நினைவாக மகாலட்சுமி குமரஞ்சாபுரம் குமரன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சந்திரகிரி ராசா, கூடலூர் அமரனா, பாடுவிடத்தில் தானமா, பிரகாச கம்பம் பிரகாச கட்டாப்பறை மூர்த்தியா, பக்கமால்புரம் செல்வமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறியவா பூஜ்யகுமார் பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக we Kashi Viswanathan we Kashi Viswanathan திமுக ஓட்டப்பிடார கிழக்கு ஒன்றிய செயலாளர், முன்னாள் ஓட்டப்பிடார ஒன்றிய துணை பெருந்தலைவர் ககரப்பட்டி பாண்டி நீலக்கி தலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணியட்டி மாடசாமி ஏ லிங்கம் கே வேலாயுதபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆசிரியர் பற்றி பக்கவாட்டி குலோசரை மாறந்துறை ஜெயம் மீனாட்சி அலங்காரத்தட்டு அலங்காரத்தட்டு வேட்டி வருகின்ற சாரதி கட்டாப்பறை பூர்த்தி.
இந்த மாட்டு ரேஸ் மாட்டு ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இது கொடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மீனாட்சிபுரத்துல. ஓடு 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 கொடி வாங்க கொடி வாங்க.
இருப்பாங்களே. இரு இரு இரு. எல்லாம் போல உண்ட. ஸ்லோ ஸ்லோ, பின்னாடி பின்னாடி.
Slow slow slow. ம், சரி, இப்போ போய்க்கோ. ஸ்லோ, பிரச்சனை இல்லை, ஸ்லோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் கே வேலாயுதபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுள்ளகர மாடத்துணை ஜெய மீனாட்சி அலங்காரம் ஜெய மீனாட்சி அலங்காரம்
பேக்கில் வை, பேக்கில் வை.
நான்கு நான்கு வண்டிகள் சரியாக, நான்கு வண்டிகள் சரியாக.
போட்டுண்ணே, ஃப்ரெண்டு போட்டுண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் முதலாவதாக தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறா திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை ஒன்றிய செயலாளர் ஓட்டப்பிடார கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் வண்டியில இருக்குமா சைக்கிள் வண்டியில இருக்கிறது பார்த்துக்கோங்க.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, கேப்பு கவர் ஆகாது. ஆ,
திமுக ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் திமுக ஒன்றிய செயலாளர்.
என்னாச்சு?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பதற்கு மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சதர் லிங்கம் கே வேலாயுதபுரம், லிங்கம் கே வேலாயுதபுரம்.
போட்டும் போட்டும்.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓட்டப்பிடார திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஓட்டப்பிடார முன்னாள் ஓட்டப்பிடார ஒன்றிய துணை பெருத்தலைவர் துணை பெருத்தலைவர் டி காசி விஸ்வநாதன் கட்டரம்பட்டி பாண்டி கீழ ரெண்டு மினிட் வண்டியில இருக்க சதீஷ் வண்டியில இருக்கோம். அப்புறம் வண்டியில ஏத்திக்கோணே, வண்டியில ஏறு சொல்லிக்கிட்டு தானப்பா இருக்கு. ஏப்பா மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுள்ளக்கரை மாடன் துணை ஜெயம் மீனாட்சி, ஜெயம் மீனாட்சி அலங்கார தட்டு, அலங்கார தட்டு, மேல அலங்கார தட்டு, மேல அலங்கார தட்டு ஜெயம் மீனாட்சி. போட்டி வருகின்ற சாரதி தட்டாப்பறை மூர்த்தி, தட்டாப்பறை மூர்த்தி. பஸ் நிக்குது வலது பக்கம், பஸ் நிக்குது, பஸ் நிக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிக்குது.
போண்ணே போண்ணே.
நான்காவதாக முகுந்த நேத்திரன் பத்மநாத மங்கலம், முகுந்த நேத்திரன் பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி.
அண்ணே, இவனை கொஞ்சம் சத்தம் சத்தம் காட்டுங்கண்ணா. விலகு நீ.
ரெண்டு உள்ள அடி அடி
போ, இப்போ போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
கடுமையான போராட்டத்துக்கு மீண்டும் முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா, பெருமை சேர்த்திடா.
போ போ, இல்லை போ, இந்த பக்கம் போய் நீ போ போ.
திருச்செந்தூர் முருகன் துணை we Kashi Viswanathan திமுக ஓட்டப்பிடார ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஓட்டப்பிடார ஒன்றிய துணை பெருந்தலைவர் கக்கரம்பட்டி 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 பாண்டி கீழே ஜெயித்தலை பாண்டி கீழே ஜெயித்தலை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராசு துணை சாரதி சுரேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்து இரண்டாவதாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாதசாமி துணை மணிகட்டி மாதசாமி துணை ஏ லிங்கம் கே வேலாயுதபுரம் கே வேலாயுதபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன் சதீஷ்.
போட்டும், இன்னும் கொஞ்சம் போட்டோம். ஆ அப்படியே போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுல்லகர மாடன் துணை ஜெய மீனாட்சி ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு ஓட்டி வருகின்ற சாரதி தட்டாப்பறை மூர்த்தி முதல் நான்காவது வந்து கொண்டிருப்பது சேதுபதியா தானே?
சென்று வாங்க, சென்று. அப்படியே அப்படியே போ அண்ணா, அப்படியே போ.
மணி மணி தட்டாப்பறை மூர்த்தி துணை சாரதி மணி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது முகுந்த நேந்திரன் முகுந்த நேந்திரன் முகுந்த நேந்திரன் முகுந்த நேந்திரா. பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு. வா வீடியோ வண்டி வா வீடியோ வண்டி வா வீடியோ வண்டி வாங்க நெருக்கி வாங்க வாட்ட ஓட்டுறாங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சுள்ளக்கர மாடத்துணை ஜெய மீனாட்சி ஜெய மீனாட்சி ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு ஓட்டி வருகின்ற சாரதி தட்டாப்பறை மூர்த்தி மணி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு we Kashi Viswanathan we Kashi Viswanathan திமுக ஒன்றிய கிழக்கு ஓட்டப்பிடார கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஓட்டப்பிடார ஒன்றிய துணை பெருந்தலைவர் துணை பெருந்தலைவர் பாண்டி கைத்து பாண்டி கீழே ஜெயித்தலையா லிங்கம் கே வேலாயுத புறமா. மூன்று வண்டிகள் தனியாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முகுந்த நேந்திரன் முகுந்த நேந்திரன் முகுந்த நேந்திரா பத்மநாத மங்களம் தற்சமயம் இநோக்கி முதலாக வந்து கொண்டிருப்பது சின்னக்கர மாடந்தினை ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு ஜெய மீனாட்சி அலங்கார தட்டு அலங்கார தட்டு ஓட்டி வருகின்ற சாரதி தட்டாப்பறை மூர்த்தி தட்டாப்பறை மூர்த்தி துணைச்சாரதி மணி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடி. வேற யாரும் ஓடாதீங்க, வேற யாரும் ஓடாதீங்க, தயவுசெய்து வேற யாரும் ஓடாதீங்க. போட்டு, போட்டு, தம்பி, ஓ, போய், ஓ, ஓ, நில்லுங்க, நில்லுங்க, ஓட்டால் வீடுகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக we Kashi Viswanathan we Kashi வேற யாரும் ஓடாத. We Kashi Viswanathan திமுக ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர். போட்டு, போட்டு, போட்டு.
கத்தாரியா கத்தாரியா கத்தாரி கத்தாரியா.
சைடில் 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 போ, சைடில் சைடில்
முதலாவது we Kashi Viswanathan, we Kashi Viswanathan திமுக ஓட்டப்பிடார திமுக ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு
போ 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 போ. ரைட்.
முதல் பரிசை தட்டி சென்றது திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை we Kashi Viswanathar Ottapidaram திமுக ஒன்றிய செயலாளர், ஓட்டப்பிடார முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர், துணை பெருந்தலைவர் நேந்திரன் பத்மநாத மங்கலம் முகுந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம் மூட்டு வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா கலை சக்கமால்புரம் செல்வம் கலை முகுந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம்.
ம்.